Hi friends, welcome to A K B Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு அவியல் ரெசிபி தான் போட போகிறோம். ஆக்சுவலாக அவியல் வந்து ரொம்பவே நல்லது. ஏன்னா எல்லா காயும் நம்ம போட்டு நம்ம பிள்ளைங்க வந்து பொரியெல்லாம் வச்சா சாப்பிட மாட்டாங்க. பட் எங்கள் வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா அவியலில் எல்லாம் என்னென்ன காய் வேணுமோ உங்களுக்கு பிடிச்சமான காய் எல்லாமே போட்டுக்கலாம். போட்டு அந்த அவியல் வைக்கும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? இதை நான் இன்றைக்கி குக்கரில் தான் வைக்க போகிறேன். ரொம்ப ஈஸியாக குக்கரில் எப்படி வைக்கிறதுன்னு தான் சொல்லித்தரப்போறேன். பிகினர்ஸாக இருக்கட்டும், நியூலி கப்பலாக இருக்கட்டும், ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? இதுக்கு நம்ம என்னென்ன காய் வெட்டியிருக்கோங்கிறத முதல்ல பார்த்துக்கலாம். நான் குக்கரில் தான் வைக்க போகிறேன். இப்போ நான் அவியலுக்கு என்னென்னலாம் காய் போட்டிருக்கேன்னு பார்த்துக்கோங்களேன். நீங்கள் என்ன காய் வேணாலும் போட்டுக்கலாம். நான் போட்டிருக்கிறது வந்து ஒரு பெரிய கேரட்டில் ஒன்று போட்டிருக்கேன், பீன்ஸ் போட்டிருக்கேன். இது வந்து கருணக்கிழங்கும்பாங்க, இங்கே சேனக்கிழங்குப்பா. இது நம்ம ஊர் சைடில் கருணக்கிழங்கு. நாங்கள் வந்து கருணக்கிழங்குமோ, இது வந்து இங்கே சேனக்கிழங்குங்காங்க. ஓகேங்களா? அப்புறமா வாழைக்காய் போட்டிருக்கேன். இது வந்து வெள்ளரிக்காய். ஓகே, பெரிய சைஸ் வெள்ளரிக்காய் ஒன்று போட்டிருக்கேன். என்ன அதுக்கப்புறமா உருளைக்கிழங்கு போட்டிருக்கேன். இப்போ வந்து மூணு கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். கத்திரிக்காய் மட்டும் முதல்லயே நீங்கள் வந்து கட் பண்ணிடாதீங்க, அது வந்து கொஞ்சம் கலர் மாறிடும். குக்கரில் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். குக்கரை வந்து ஆன் பண்ணிக்கலாம். அடுத்தடுத்து அப்படி கட் பண்ணிகிட்டே செஞ்சிடலாம். முதல்ல வந்து தாளித்து விட்டுருவோம், ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான். ஒரே ஒரு அந்த குக்கரில் வேகிற டைம் தான் நமக்கு. ஒரு ஒன்றரை ஸ்பூன் போதும். ஒரு ஒன்றரை ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஓகே, ஆயில் சூடானோன்னு இப்போ வந்து கடுகு போட்டுக்கலாம். இதில் என்னென்னா எல்லா காயும் நம்ம வந்து சேர்க்கோமா, அதனால் கட்டாயமாக நான் பூண்டு வந்து போடுவேன். நிறைய பேர் வந்து பூண்டு போடக்கூடாதுங்க, ஆனால் அப்படி கிடையாது. எதுக்கு போடுறோன்னா நம்ம வந்து வாழைக்காய் அப்புறமா வந்து உருளைக்கிழங்கு எல்லாம் போடுறோம். கட்டாயமாக வந்து நீங்கள் இந்த மாதிரி தட்டி போட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு பல் பூண்டாது தட்டி போட்டுக்கோங்க. உங்களுக்கு அந்த கேஸ் ட்ரபிள் இருக்காது. அதுக்கு தான், வேறு ஒன்றுக்கும் கிடையாது. கூடவே வெங்காயம் ஃபஸ்ட்டில் வந்து ஆனியன் இந்த அளவுக்கு போட்டுக்கோங்க தாளிக்கிறதுக்கு. ரெண்டு காஞ்ச மிளகாய், கடைசியாக கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் போட்டு வதக்க வேண்டியதான். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போது இங்கே பாருங்களேன், இந்த மூணு கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கேன்னா கத்திரிக்காய் வந்து அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குங்க. அப்படி பிஞ்சு கத்திரிக்காய். இதை வந்து கடைசியில் வெட்டினா தான் கொஞ்சம் உங்களுக்கு இவ்வளோ நீளமாக வெட்டாட்டாலும் நீங்கள் ரெண்டாக வெட்டிக்கலாம். ரெண்டாக கட் பண்ணி கூட வாங்கலாம். அப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் கத்திரிக்காய். இதையும் போட்டு கழுவி எடுத்துக்கோங்க. இதை நான் கத்திரிக்காய் ஏற்கனவே கழுவிட்டு வரேன். இங்கே பாருங்கள், அதே மாதிரி எடுத்துகிட்டு இங்கே பாருங்கள் வதங்கிட்டா. சைட் பை சைடாக வேலை பார்த்துக்கோங்க. உங்களுக்கு தெரியாது அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் அவசரப்படாமல் நிதானமாக காயை மட்டும் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ எண்ணெயில் நல்லா வதங்கிச்சு. இப்போ கழுவி வச்சுருக்கிற காய்கறி எவ்வளோ வேணுமோ தூக்கி போட்டுருங்க.
கத்திரிக்காயெலாம் இவ்வளோ பெருசாக போட்டுருக்கேன்னு நினைக்காதீங்க. இதில் வந்து உடனே அப்படியே வதங்கி சுண்டி அப்படி சுருங்கிரும். இதில் நான் எதுக்கு முருங்கைக்காய் போட மாட்டேன்னா, அது வந்து குக்கரில் போடுறதுனால டக்குன்னு வெந்து அப்படியே குச்சி குச்சி ஆயிரும். அதனால முருங்கைக்காய் போட மாட்டேன். தனியாக நீங்கள் பாத்திரத்தில் பண்ணுறதா இருந்தால் முருங்கைக்காய் கட்டாயம் சேர்த்துக்கோங்க. சரியா? முருங்கைக்காய் போட்டால் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் ஒரு வதக்கு வதக்கி விடுங்க. காய்கறி எண்ணெயில் ஒரே ஒரு வதக்கு வதக்கட்டும். இப்போ நம்ம வந்து மிக்சியில் என்னெல்லாம் போட்டு மிக்சியில் அடிக்கணும் பாருங்கள். கொஞ்சம் வதங்கட்டும். மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. காய்க்கு தேவையான அளவுக்கு நான் ஒரு அஞ்சு போட்டுக்கிறேன். காஞ்சி பச்சை மிளகா ஒரு அஞ்சு போட்டுக்கிறேன். ஒரு ஏழு எட்டு பல் சின்ன வெங்காயம், அப்புறமா கொஞ்சமாக ஜீரகம் சேர்க்கணுங்க. கட்டாயமாக தண்ணி எதுவும் ஊற்றக்கூடாது. அரைச்சி எடுத்துகிட்டு வந்துங்க. இந்த அளவுக்கு ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் போட்டு மிக்சியை போட்டு அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருக்கோம் பார்த்தீங்களா. இதில் தண்ணி எதுவும் ஊற்றிடாங்க. அப்படி எடுத்து பச்சை மிளகா இல்லை உள்ளே போட்டுருங்க. போட்டு ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் போடணும். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. சால்ட் வந்து இப்போ தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவுக்கு போட்டாச்சு. இதில் வந்து நீங்கள் அதாவது மாங்காய் இருந்தால் நீங்கள் மாங்காய் பீஸ் போட்டுக்கலாம். நான் வந்து மாங்காய் போடல. ஆக்சுவலாக இன்றைக்கி இப்போ என்கிட்ட மாங்காய் இல்லை. இப்போ பாருங்களேன், கொஞ்சோண்டு புளியை வந்து நான் கரைச்சி எடுத்துக்கிறேன். ஓகே, இந்த அளவுக்கு புளியை நல்லா திக்காக கரைச்சிக்கோங்க. திக்காக கரைச்சி அதையும் அது கூடயே ஊற்றிடலாம். ரொம்ப தண்ணி ஊற்றிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மாதிரி அவியல் வந்து தண்ணி ஆயிரும். ஆனாலும் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். இந்த இருக்குல்ல இந்த புளி கரைச்ச தண்ணி கூடயே மிக்சியை கழுவி ஊற்றிடலாம். அவ்வளோதான். இந்த அளவுக்கு தான் தண்ணி ஊற்றிருக்கேன். மிஞ்சி போனால் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். தண்ணி பார்த்தீங்கன்னா பாருங்கள் இவ்வளோ தான் இருக்கணும். ரொம்பலாம் தண்ணி இருந்துச்சுனாலும் உங்களுக்கு கொல கொலன்னு ஆயிரும். எல்லாத்தையும் நல்லா கிளறிட்டு குக்கரை மூடிருங்க. உப்பு நம்ம போட்டாச்சு, எல்லாமே போட்டாச்சு. குக்கரை மூடி விசில் வந்து சிம் பண்ணி ஒரு மூணு நிமிஷத்தில் ஆஃப் பண்ணிடுங்க. ரொம்ப நேரம் வச்சிங்கன்னா அப்படியே ரொம்ப குழஞ்சிரும். நான் வந்து எத்தனை எத்தனை விசில்லாம் பார்க்க மாட்டேன். அப்படி மூடி சிம்மில் வச்சுட்டு ஒரு விசில் வந்தோடனே அப்படி சிம் பண்ணி மூணு நிமிஷம் ஆஃப் பண்ணிட்டு பார்க்கலாம். இப்போ ஸ்டவ்வை வந்து நம்ம ஆஃப் பண்ணிட்டோம். ஆ, ப்ரெஷர் போயிடுச்சு. அந்த கரண்டி எடுங்கப்பா. இங்கே பாருங்களேன், நான் சொன்ன மாதிரி குக்கரை வந்து இங்கே பாருங்கள், தண்ணி அந்த இது கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு.
ஓகே, ரொம்ப வேகாது. அப்படி இப்படி நீங்கள் வச்சிங்கன்னா அந்த கன்சிஸ்டன்சி உங்களுக்கு கரெக்டாகவும் வந்திருக்கும். ஆனால் காயும் கரெக்டாக வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் தேங்காய் இருக்குது பார்த்தீங்களா, துருவி போட்டுக்கிட்டாலும் சரி தான். நான் மிக்சியில் அடித்து போடுறேன். மிக்சியில் உங்களுக்கு தேவையான அளவுக்கு தேங்காய் போட்டுக்கலாம். தேங்காய் கொஞ்சம் நிறையா தான் போடுவாங்க. தேவை ரொம்ப உங்களுக்கு பிடிக்காது அப்படின்னா கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. அவியலில் வந்து தேங்காய் வெறும் தேங்காய் தான். ஏன்னா முதல்லயே நம்ம ஜீரகம்லாம் போட்டோம் பார்த்தீங்களா. இப்போ லைட்டாக ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஒரு ஒரு இது பண்ணுறது. ம் நம்மளுடைய அவியல் ரெடி ஆகிட்டா? இது எவ்வளோ நேரம் ஆயிருக்கும்னு நீங்கள் நினைக்கிங்க? கடைசியாக பாருங்க, ஸ்டவ்வை நல்லா சிம் பண்ணிக்கோங்க. தேங்காய் எண்ணெயை கட்டாயம் ஊற்றணும். அதாவது நீங்கள் வந்து அவியலுக்கு நாங்கள் புளி ஊற்றிருக்கிறதுக்கு பதிலாக புளி ஊற்றிருக்கிறதுக்கு பதிலாக நீங்கள் வந்துட்டு மாங்காவும் கடைசியாக தயிரும் நீங்கள் ஊற்றிக்கிறதா இருந்தாலும் ஊற்றிக்கலாம். அதுவும் ஒரு சூப்பராக தான் இருக்கும். பட் என் பிள்ளைங்க தயிர் சாப்பிட மாட்டாங்க. அதனால தான் நான் தயிர் மாங்காய் போடல, புளி ஊற்றிருக்கேன். நீங்கள் புளிக்கு பதிலாக அந்த ரெண்டையும் போட்டுக்கலாம். முதல்லயே மாங்காய் போட்டுட்டு கடைசி இப்போ இது ஓப்பன் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தயிர் ஊற்றி அப்படியே ஒரு கொதி வச்சிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ கடைசியில் கட்டாயமாக ஒரு ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துடணும். அந்த தேங்காய் எண்ணெய் சேர்த்தா மட்டும்தான் அதில் உள்ள வந்து ஃபுல்ஃபில் ஆகும், கரெக்டாக வந்து உங்களுக்கு ஆகும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. தேங்காய் எண்ணெயை சேர்த்துட்டு ஃபுல்லாக நல்லா ஒரு கிளறு கிளறிட்டு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. நம்மளுடைய சுவையான அவியல் வந்து உங்களுக்கு பாருங்களேன் பத்தே நிமிஷத்தில் உங்களுக்கு ரெடி ஆகிட்டு. இதை விட சிம்பிளாக யாருமே செய்ய முடியாது. அந்த அளவுக்கு நம்மள்ட்ட அவியல் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நார்மலாக நீங்கள் காய் வந்து நீங்கள் பாத்திரத்தில் போட்டு நீங்கள் எடுத்தீங்கன்னா அது அவியறதுக்கே ரொம்ப நேரம் ஆகும். அப்புறம் ஒன்று ஒன்றா நம்ம செய்யணும். ஆனால் ஆக்சுவலாக அப்படி தான், அதான் மெத்தடு. பட் இப்போ வந்து நம்ம ஃபாஸ்ட்டாக நம்ம செய்யணும். ஆனால் ஈஸியாக குக்கரில் அவியல் வைக்கிறது எப்படிங்கிறது நீங்கள் படிச்சிட்டிங்க. நம்ம அடுத்தது வந்து சாப்பிட்டு பார்த்துலாம். இப்போ நம்ம அவியல் பார்த்தீங்கன்னா ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எந்த அளவுக்கு நம்ம அவியல் இருக்குன்னு. ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து சாப்பிட்டு பார்த்துடலாமா? நான் சாதம் வச்சுருக்கேன். இன்றைக்கி ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் என்ன குழம்புனா, இதை பாருங்கள், இது வந்து மிளகாக்கிளி போட்ட சாம்பார்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, பருப்பு குழம்பு மாதிரி. அதுக்கும் அவியலுக்கும் அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். இதெல்லாம் நிறைய ஊற்றி சாப்பிடணும். ஊற்றிட்டு அவியல் வச்சிடலாம். அவியல்னாலே வந்து நிறைய ஊற்றி சாப்பிடணும். நம்ம பருப்பு குழம்போட சாப்பிட்டு பாருங்க. இதை பாருங்களேன், குழம்புலாம் இந்த அளவுக்கு ஊற்றிக்கணும், கம்மியாக ஊற்றாங்கண்ணே. இப்படி ஊற்றிட்டு சூடு செம்மையாக தான் இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது.
இந்த மாதிரி சாம்பார் கூட அவியல் சாப்பிட்றதுக்கு எத்தனை பேருக்கு பிடிக்கும்னு சொல்லுங்கள். செம்ம சூப்பராக இருக்கு. நீங்களும் கட்டாயமாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனி AKB kitchen சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.